சிம்பிளாக நாம் ஒரு விருந்து, ரொம்ப எளிமையான விருந்து அப்படின்னா முதல்ல வந்து உப்பு, ஊறுகாய் நமக்கு அது ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட். புடலங்காய் பொரியல், கடலைப்பருப்பு போட்டு அருமையாக இருக்கும். உருளைக்கிழங்கு வறுவல், வெள்ளரிக்காய் தேங்காய் போட்ட தயிர் பச்சடி. இந்த மூன்று வகையும் செய்கிறதும் எளிமை தான். கண்டிப்பாக அப்பளம், உப்பு பருப்பு நெய் கலந்து வச்சிடலாம். அவரைக்காய் சாம்பார். இதில் நீங்கள் ரசம், நல்ல பருப்பு ரசம், பாயசம், ஜவ்வரிசி சேமியா பாயசம், தயிர் நல்ல கட்டி தயிர், சாதம் சாஃப்டாக, காய்கள் முன்ன பின்ன சேர்த்துக்கலாம். ரொம்ப எளிமையான விருந்து, சிம்பிளான விருந்து, அட்டகாசமான சுவையோடு பரிமாறலாம். எங்களோடது ஹால்லையே தான் டைனிங்கும். டீப்பாயில் நான் எல்லா பதார்த்தங்களையும் வச்சு அப்புறம் அந்த டேபிளுக்கு சர்வ் பண்ணுவேன். இது வந்து நம்ம கிச்சனுக்கும் நம்ம சாப்பிட்றவங்க இடத்துக்கும் ரன் எடுக்க தேவையில்லை. இது போல் எளிமையாக ஒ ஒருத்தங்க ஹால்லையே பரிமாறணும், டைனிங்கும் இருக்குன்னா இதுக்கும் ஒரு டிப்ஸாக நான் இதை தந்திருக்கேன். எளிமையான ருசியான எளிய விருந்து. நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.